أشهد أن لا إله إلا الله.
Allah தஆலா குர்ஆன்ல மனுஷனை பத்தி சொல்லக்கொள்ள ஹுலிகல் இன்சானு தாயிஃபா, மனுஷன் கிரியேட் பண்ணப்பட்டிருக்கிறது வந்து மிச்சம் வீக், அவன் சரியான வீக். ஆனால் இன்னொரு இடத்துல சொல்றான் இன்னல் இன்சான ஹுலிக ஹலுஆ, மிச்சம் அவசரமானவனாகத்தான் அவன் படைக்கப்பட்டிருக்கிறான், சரியான அவசரக்காரன், அவசர புத்தி. இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸுஆ, அவனுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டுன்னு சொன்னா பதட்டப்படுறான், தடமாறுறான், நடுங்குறான். நான் பிரச்சனை கேட்பேன், ஏவாப்பா இப்படி நடுங்குற, என்ன பிரச்சனை? அதான் மனுஷன் வீக் பாயிண்ட். அதே மாதிரி வைதா மஸ்ஸஹுல் ஹைரு மனுவா, அவனுக்கு நல்ல விஷயங்கள் கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அடுத்த ஆக்களோட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கொள்ள விருப்பம் இல்லை. ஆனால் உண்மையிலே மாறி நடக்கணும். பிரச்சனை வரக்கொள்ள அமைதியாக இருக்கணும். எல்லார்ட்டையும் சொல்லி பெற அடித்து எல்லாரையும் டென்ஷன் ஆக்கிட்டு அவன் யோசிச்சுப்பான், நாங்கள் எல்லாரையும் பைத்தியக்காரனாக்கிட்டு நாங்கள் போகிறோம், அவனுக்கு டென்ஷனை கொடுத்துட்டு. ஆனால் அதே நேரம் ஒரு நல்ல விஷயம் நடந்த உடனே சொல்லிக்கொள்றல, ஏண்டா வித்தியாசமாக நினைச்சிடுவான், எனக்கு மட்டும்தானே கிடைச்சிருன்னு நினைச்சிடுவான். இதுதான் இந்த மனுஷன் பலவீனம். அப்போ ஷோர்ட்டாக எங்களுக்கு நாங்கள் பார்க்க கொள்ள அடுத்தாக்களை விட என்ன கொஞ்சம் மேலே வச்சு காட்டுறது பெருமை. அப்போ நான் தான் எல்லாத்துலேயும் டாப். ஏன் நான் நடக்க கொள்ள, நான் பேச கொள்ள என்னை பற்றி உயர்த்தி தான் பேசுவேன், அடுத்தாக்களை விட உயர்த்தி தான் பேசுவேன். அதே மாதிரி உண்மையை மறைக்கிறேன். நான் ஆல்ரெடி பார்த்த சில விஷயங்கள் பார்த்தேன் தானே. அதே மாதிரி சிலாக்கள் பேச கொள்ள அது உண்மையாக இருந்தாலும் நான் அதை அக்செப்ட் பண்ண ரெடி இல்லை. ஏண்டா எனக்கிட்ட இருக்கிற வித்தியாசமான பெருமை ஏண்டா எனக்கிட்ட இருக்குது, நீங்கள் சொல்கிறது அப்படி இல்லைன்னு கொஞ்சம் பணியை போட்டுரு. அது கிளியராக இருந்தாலும் சரி, சரியாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி பெருமை உள்ளால் எப்படி பார்ப்பான்னு சொன்னால் அகங்காரம், பெருமையோட கொஞ்சம் மேலே உள்ளது அகங்காரம், கொஞ்சம் அகங்காரம் உள்ளவராக பார்ப்பார். அதே நேரம் நான் இந்த உலகத்தில் வித்தியாசமான ஒரு ஆள், அதிசயமான ஒரு ஆள், எனக்கிட்ட மட்டும்தான் இந்த குவாலிட்டி இருக்குது, அடுத்த ஆட்கிட்ட கொஞ்சம் குறவு, ஸோ நான் கொஞ்சம் ஸ்பெஷலான ஆள்னு பார்ப்பார். அப்போ அடுத்த ஆக்களோட கம்பேர் பண்ணி பார்க்கல I am a complete person. என்ன பெருமாள் அப்படி தானே யோசிப்பார். அதால தான் அடுத்தவர்ட முன்னேற்றங்கள், அடுத்த ஆக்களோட அச்சீவ்மெண்ட்ஸ், அடுத்த ஆக்கள் எப்படி குவாலிட்டி ஆகிக்கிறாங்கன்னு விளங்குறது. உண்மையிலே இதில் கடைசி கட்டம் என்னென்னு சொன்னால், இப்படி பெருமை அடித்து அடித்து allah தாலாவுடைய ஓர்டர்ஸ், allah தாலாவுடைய கைடன்ஸ், அதுகளுக்கு அவர் கொஞ்சம் காது கொடுக்குறத நிப்பாட்டுவார். ஏண்டா அவரை பற்றி பெருமை பேசி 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 இருந்தால் சில இடத்துல allah தாலாவுடைய கட்டளைகள், ஆர்டர்ஸ் இல்லாட்டி allah தாலா சொல்ல வர விஷயங்கள் அவருக்கு ஈஸியாக போகாது. அப்போ நான் நினைக்கிறேன் பெருமை என்றால் என்னன்னு உங்களுக்கு எல்லா டைம் கேட்டேன். ஸோ நீங்கள் ஒரு கருத்து சொன்னீங்க, அதை விட கொஞ்சம் கூடினது தான் இந்த பெருமை. அதோட நாங்கள் விளங்கிக் கொள்கிறோமே, இந்த பெருமை அடிக்கிறாக்களை நாங்கள் எப்படி விளங்கிக் கொள்கிறோம் சரி எங்களுக்கு ஈஸியாக விளங்கும். அதுதான் எங்களுக்கும் அப்ளை ஆகும். நாங்களும் பேசக்கொள்ள அடுத்தவனும் ஈஸியாக கணக்கெடுத்துட்டு போய்த்துருவான். ரைட், ரீல் சுற்றுறதுக்கு ரெடி ஆகிறாரு, மெதுவாக போகும். இதுதான் லைஃப். ஸோ இந்த செஷன் நோக்கமும் அதுதான். உண்மையிலே மனுஷன் ஏதோ ஒரு வகையில் அப்படித்தான். ஆனால் அதனால தான் நாங்கள் அடிக்கடி என்ன செஞ்சுக்கிறோம்னு சொன்னால் எங்களை முஹாசபா செஞ்சுக்கொள்ளணும். நாங்கள் சரியா எங்களை நீயாவை கொஞ்சம் பார்க்கணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு அஞ்சாவது ப்ரோக்ராம் செய்கிறோம், வரல, இருந்தாலும் நாங்கள் செய்கிறத பெருமையாக நினைச்சா நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கும் வேலை இல்லை. இல்லாட்டி நாங்கள் மட்டும்தான் இந்த ப்ரோக்ராமுக்கு வாரோம்னு நினைச்சாலும் நீங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு வாரத்துக்கும் வேலை இல்லை. ரைட், அடுத்தது நாங்கள் பார்ப்போம், சாதாரணமாக இல்லாட்டி நார்மலாக மனுஷன் எதை வச்சு பெருமைப்படுறான்? ஆல்ரெடி பார்த்த விஷயத்தான். எங்களுக்கு கிடைச்சிக்கிற எஜுகேஷன், இல்லாட்டி எங்களுக்கு கிடைச்சிக்கிற விஸ்டம், இல்லாட்டி எங்களுக்கு கிடைச்சிக்கிற நாலேஜ். அப்போ நாங்கள் நினைக்கிற எனக்கு மட்டும்தான் கம்ப்ளீட்டாக இந்த நாலேஜ் ஒன்று இருக்குது ஒரு குறிப்பிட்ட ஃபீல்டில். ரைட், அதே மாதிரி நான் என் குடும்பத்தில் நான் தான் சின்ன வயசில் படித்தேன், எனக்கு மட்டும்தான் இந்த சின்ன வயசுல டிகிரி கிடைச்சிக்குது, அப்படி ஒரு பெருமை. அதனால நான் என்ன செய்கிறேன், ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஏண்ட ஸ்டேட்டஸை கொஞ்சம் மேலேயே வச்சுக்கொள்ள ட்ரை பண்ணுறேன். அதனால தான் அடுத்த ஆக்களை மோசமாக பார்க்குறது, அவங்கள கொஞ்சம் என்ன சொல்கிறது, ரிடிக்யூல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறது, இப்படியான விஷயங்கள் நடக்குது. அதே மாதிரி இந்த மனுஷனுக்கு பெருமை வாரத்துக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் அவரோட ட்ரைப், குலம், இல்லாட்டி வம்சாவளின்னு சொல்லுவோம், குடும்பம் ரீதியாக வாரது, இல்லாட்டி அவர் பிறந்த ஊர். ஸ்ரீலங்காவில் மன்னாரில் பிறந்தாலுக்கும் ட்ரிங்கோவில் பிறந்தாக்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. எல்லாரும் ஸ்ரீலங்கா தான், பட் ஆனால் நாங்கள் சில வித்தியாசங்களை உண்டாக்கி வச்சுக்கிறோம். අපි කොළඹ කොල්ලෝ ஒரு சைட், අපි நுவர கொல்லோன்னு இன்னொரு சைட். இப்படித்தான் நாங்கள் ஸ்ரீலங்காவில் பார்க்குறோம். அதே மாதிரி யூகேல இருக்கிறாக்கள் அந்த கண்ட்ரியை பற்றி பேசக்கொள்ள அழகாக பேசுவாங்க, சுவிஸில் இருக்கிறாக்கள் பேசுவாங்க, கனடாவில் ஸ்டேட்ஸில் இப்படி பேசுவாங்க. உண்மையிலே நாங்கள் இதை யோசிக்கணும்.
இந்த country yes well developed, well organised, punctuality உள்ள கண்ட்ரி. உண்மையில என்னையால இந்த கண்ட்ரிக்கு என்ன நடந்தது தான் நாங்கள் யோசிக்கணுமே தவிர, இல்லாட்டி நாங்கள் இந்த கண்ட்ரியை நாங்கள் சும்மா அடுத்தவனை ஜது பேசுறதுக்கு பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? இல்லை. ஸோ நாங்கள் வேலையை கொள்ளணும். அது அதே மாதிரி allah தாலா எங்களுக்கு தந்திக்கிற சொத்து, நாங்கள் வெல்தி ஆகிக்கிறோம், எங்கிட்ட நல்ல வாகனம் இருக்குது, பெரிய ஒரு வீடு எடுத்துக்கிறோம், இல்லாட்டி சொந்தமாக வீடு வாங்கிக்கிறோம், இல்லாட்டி எனக்கு சிட்டிசன்ஷிப் கிடைச்சிட்டு, இல்லாட்டி நான் நல்ல ஜாப்ல இருக்கிறேன். இது எல்லாம் allah தாலா, நான் ஆல்ரெடி சொன்னேன், அந்த ஸ்டோன்ஸை கொஞ்சம் பார்க்க சொன்னேன், அதெல்லாம் ஜஸ்ட் கவரிங். allah தாலா எங்களுக்கு மேலே வீசிக்கிற ஒரு கர்டன், சரியா? allah தாலா எங்களுக்கு மேலே வீசிக்கிற ஒரு கர்டன். அந்த கர்டன் allah தாலா ஈஸியாக எடுக்கிறோம். allah தாலா குர்ஆன்ல சொல்றான், குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி துக்தில் முல்க மன் தஷா. நபியே நீங்க சொல்லுங்க, அல்லாஹு தாலா தான் அரசர்களுக்கெல்லாம் அரசன், இல்லாட்டி அரசாங்கத்துக்கெல்லாம் அரசன். துக்தில் முல்க மன் தஷா, அவன் விரும்பினாக்களுக்கு ஆட்சி அதிகாரங்களை கொடுக்கிறான். எங்களுக்கு இன்னும் ஆட்சியை தரல, வாகனத்தை தந்திக்கிறான், நல்ல ஜொப்பை தந்திக்கிறான், நல்ல ஃபேமிலியை தந்திக்கிறான், நல்ல பிள்ளைகளை தந்திக்கிறான், நல்ல ஊட்டை தந்திக்கிறான், நல்ல என்ன சொல்றது, நல்ல வாகனத்தை தந்திக்கிறான். allah தஆலா சொல்றான், துக்தில் முல்க மன் தஷா, அவன் விரும்பினாக்களுக்கு ஆட்சி அதிகாரங்களை கொடுக்கிறான், அத்தாரிட்டிஸை கொடுக்கிறான். வதன்சிஉ மிம்மன் தஷா வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, அவன் விரும்பினாக்கள்கிட்ட இருந்து அந்த ஆட்சி அதிகாரங்கள் புடுங்கி எடுக்கிறான், பறிச்சு எடுக்கிறான். வதுஇஸ்ஸு மன் தஷா, அவன் விரும்பின ஆக்களை என்ன செய்கிறான், கண்ணியப்படுத்துறான். வதுதில்லு மன் தஷா, அவன் விரும்பின ஆக்களை கொஞ்சம் கீழுக்கு கொண்டு வரான். பியதிக்கல் ஹைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். allah தஆலா சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து நீங்க இவங்ககிட்ட சொல்லுங்க, allah தஆலா தான் ஆட்சி அதிகாரங்களுக்கெல்லாம் அரசன், அரசர்களுக்கெல்லாம் அரசன். நீ விரும்பினாக்களுக்கு உண்ட ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கிறாய், நீ விரும்பினாக்களிடமிருந்து நீ எடுத்துக்கொள்கிறாய், நீ விரும்பினாக்களை கண்ணியப்படுத்துகிறாய், நீ விரும்பினாக்களை இழிவாக்குறாய். அதே மாதிரி பியதிக்கல் ஹைர், நிச்சயமாக எல்லா நலவுகளும் உனக்கிட்டத்தான் இருக்குது. இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக நீ எல்லாத்திலையும் ஒரு ஆற்றல், சக்தி, பவர் உனக்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் யோசிப்போம், allah தாலா எங்கிட்ட இருந்து அந்த கர்டன் எடுத்தா நாங்கள் ஸ்டார்ட் பண்ண இடத்துலேருந்து ஓடணும். இதெல்லாம் விளங்காமத்தான் நாங்கள் ஆடிக்கொண்டிருக்கிறோம். சில நேரம் அடுத்தாக்களை கணக்கெடுக்காம இருக்கிறோம்.
أشهد أن محمدا رسول الله.